துறையினுடைய அடக்குமுறை இந்த மக்களுக்கு எதிராக, திமுக அரசாங்கத்தினுடைய அடக்குமுறையும் மக்களுக்கு எதிராக, வியாபாரிக்கு எதிராக திசை திரும்பும்னு சொன்னா அந்த அடக்குமுறையை எதிர்கொள்வதற்கு செங்கொடி இயக்கம் ஒருபோதும் அஞ்சாது. செங்கொடி இயக்கம் ஒருபோதும் அஞ்சாது. இதற்காக துணை நிற்கும் தான் சொல்லிக்கிறேன். என்ன நியாயம் இருக்கு? என்ன நியாயம் இருக்கு? இவ்வளவு பேர் வியாபாரி இருக்கானே, ஒவ்வொருத்தர் வாழ்க்கையும் குடும்பமும் இதை நம்பிதானே இருக்கு. நாங்க என்ன சொல்றோம்? பஸ் ஸ்டாண்டே வேணாம்னு சொல்றோம். ஏற்கனவே 10 கோடி ரூபாய் கே என் நேரு அறிவிச்சாரு. அந்த 10 கோடி ரூபாய் என்னாச்சு சொல்ல முடியுமா உங்களால? 10 கோடி ரூபாய் நிதி என்னாச்சுன்னே தெரியல. இப்ப 22 கோடி ரூபாய் செலவு பண்ணி 60 லட்ச ரூபாய் நகராட்சி வரி பணத்தை பயன்படுத்தி இன்றைக்கு மேற்கொண்டு நகராட்சியில கூட்டி தர சம்பளம் கொடுக்க யோக்கியது இல்லை. ஏன்னா வரி வசூல் ஆகல. அதுல எப்படி 60 லட்சம் தருவா? மேற்கொண்டு 60 லட்சம் நகராட்சியை கொண்டு போய் கொடுத்தேன்னு சொன்னா இங்க இருக்கிறதா வாழ்றதா சாகிறதா? அறந்தாங்கிக்கு நல்லது பண்றதா நினைச்சுக்கிட்டு சட்டமன்ற உறுப்பினர் கெடுதி பண்ணாரு சொன்னா அதை எதிர்த்து தான் ஆகணும், வழி கிடையாது. எங்களோட எதிர்ப்பை பதிவு பண்ணி தான் ஆகணும். அதனால அமைதியான முறையில நம்ம போராட்டம் பண்றோம், எதிர்ப்பை பதிவு பண்றோம். அந்த போராட்டத்தை நீங்க வேணாம்னு சொன்னீங்கன்னா அடுத்த கட்டமா போராட்டத்தோட வடிவத்தை மாற்றுவோம் என்று சொல்லி அமைதியா இருங்க. தலைவர்கள் வந்துட்டு இருக்காங்க, போராட்டத்தை தொடங்குவோம். யார் என்ன செய்யறாலும் பார்த்துக்கோங்க. அமைதியா இருங்க.